வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் ஸ்ரீலங்கன் ட்ரெடிஷ்னல் பலகாரம், அது வந்து பால் ரொட்டி. வாங்க இந்த பால் ரொட்டி எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் பலகாரம். இது வந்து எல்லா ஈவெண்ட்லேயுமே இந்த பலகாரம் செய்வாங்க. வந்து சாமத்திய வீடு, கல்யாண வீடு, வீடு குடிபுரு எல்லாத்துக்குமே இந்த பலகாரம் தான் முதல் முதல் எண்ணெய் சட்டி வச்சு செய்கிற பலகாரம். அதுதான் பால் ரொட்டி என்று சொல்லுவோம் எங்கிற ஊரில். இந்த பால் ரொட்டி தான் நான் இப்போ உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் ரெண்டு சுண்டு அரிசியை ஊற வச்சு தண்ணி வடிய வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட ஒரு தேங்காய் திருவி பாலை புளிஞ்செடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இவெல்லாம் தான் தேவையான பொருட்கள். இந்த பால் ரொட்டி எப்படி மேக் பண்ணுறேன்னு, எப்படி குழச்சி எப்படி செய்கிறன்றதை நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் வடிவாக காட்டித்தரேன். இப்போ முதல்ல வந்து நாங்கள் அரிசியை வந்து கொஞ்சம் பவுடராக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் நொறுவலை அரைச்செடுக்கணும். ஏன்னு சொன்னால் இதில் வந்து நாங்கள் இப்போ குருணல் எடுக்கணும். அதுக்காகவே முதல்ல ம அரிசியை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுக்காதீங்க, அப்போ குருணல் வராது. முதல்ல நாங்கள் அரிசியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் வந்து இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிறேன் அரிசியை போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். நான் எடுத்த அரிசி ரெண்டு சுண்டு அரிசியுமே நான் ஒரே நேரமாக மிக்சி ஜாரில் போட்டுக்கொள்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இந்த அரிசியை நாங்கள் அரைச்சி எடுத்து கொண்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து இப்போ பாருங்க இப்படி அரைச்சி எடுத்து வந்திருக்கிறேன்னு சொல்லி இப்படி அரைச்சி எடுக்க வேணும். இப்போ நாங்கள் அரிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவை அரிச்சு எடுத்துட்டேன். அதில் அடியில் பாருங்க இப்படி கட்டை வருந்தாலும் அந்த கட்டை எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து இதை நாங்கள் கொளிச்செடுக்க வேணும். முன் குருணல் வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. முன் குருணல் வந்து எடுக்கக்கூடாது. அது வந்து மா குருணல் என்று சொல்கிறது, அது எடுக்கக்கூடாது. இடப்பட்டு ஒரு குருணல் வரும், அதைத்தான் நீங்கள் எடுக்க வேணும் இந்த பால் ரொட்டிக்கு. இப்படி கொளிச்சு நீங்கள் பால் ரொட்டிக்கு குருணல் எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்க அந்த முன்னுக்கு வருது பாருங்க, அது வந்து மா குருணல், அதை எடுத்துடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மா குருணி எல்லாம் எடுத்துட்டு பாருங்க இடையிலே ஒரு குருணல் வரும், அந்த குருணல்லாம் நீங்கள் எடுக்க வேணும் பால் ரொட்டிக்கு. இப்போ நாங்கள் அந்த குருணலை எடுத்துக்கொள்கிறேன்.
பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்குது குருணல். இப்போ இந்த குருணலை நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். மீதி இருக்கிற குருணலை திருப்பி நாங்கள் மிக்சி ஜாரில் போட்டு மாவை அரைச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னால் பால் ரொட்டிக்கு வந்து அரிசி மாவும் ரெடி ஆகிட்டுது. பார்த்தீங்கன்னா குருணலும் வந்து ரெடியாக எடுத்துட்டேன். இப்போ இதை எப்படி குழைச்சி எடுக்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த குருணலை வந்து இதில் போட்டு நல்லா வறுத்தெடுப்போம். நல்லா கருக வறுக்கிறையில் ஒரு மிக பொறுக்கிற சூட்டில் கொஞ்சம் வறுத்தெடுக்க வேணும். நீங்கள் இந்த பால் ரொட்டிக்கு வந்து குருணெல்லாம் கொஞ்சம் வறுத்து போட்டு செய்து பாருங்க. பால் ரொட்டி நல்லா இருக்கும், நல்லா சூப்பராகவும் வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த குருணலை நாங்கள் வறுத்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னாண்டா இந்த குருணல் வறுபட்டுட்டுது. மிகஞ்சூடுற பொறு பொறு அந்த சூடு வந்து நல்லா சூடு ஏறிட்டுது. இப்போ நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். கன நேரம் இந்த குருணல் வந்து வறுபடக்கூடாது, அதால் இறக்கி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ வந்து அதே அடுப்பில் நாங்கள் புளிஞ்செடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் பாலை நல்லா காய்ச்சி எடுக்க வேணும். நல்லா காய்ச்சி எடுத்தால் தான் நாங்கள் மாவில் விட்டு குழைக்கும் போது பால் ரொட்டி வந்து நல்ல வடிவாக பொங்கி வரும். அதுக்காகத்தான் தேங்காய் பால் காய்ச்சுறது. தேங்காய் பால் நல்லா கொதிச்சு வரட்டுக்கும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த பால் வந்து நல்லா கொதிக்க வேணும். பால் வந்து கொதித்து நல்லா கொதித்து பொங்கி வர வேணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் இதை மாவில் விட்டு குழைக்க வேணும். நல்லா கொதிச்சாதான் மாவில் விட்டு குழைக்கும் போது மா வந்து அந்த பால் ரொட்டி மா பருவத்துக்கு வரும். அதுவரை நீங்கள் பாலை வந்து நல்லா ஆற்றி ஆற்றி கொதிக்க விடுங்க. என்னென்னு சொன்னால் தேங்காய் பால் வந்து கொஞ்சம் அந்த திரையிற மாதிரி வந்துடும். அப்படி விட விடக்கூடாது. இந்த பால் ரொட்டி வந்து நீங்கள் மூன்று நாலு மாதம் வரையும் வச்சு பாவிக்கலாம், பழுதாகாது. அப்படியே இருக்கும். பேக்கில் போட்டோ இல்லை டின்னில் போட்டு வாளியில் போட்டு நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் அப்படியே உடையாமல் அப்படி அழகாக இருக்கும் இந்த பால் ரொட்டி. இந்த தீபாவளிக்கு வந்து நீங்கள் இந்த பால் ரொட்டி செஞ்சு பாருங்கள். இப்போ பா பார்த்தீங்களாண்டாலே உங்களுக்கு தெரியும், நல்லா பால் வந்து நல்லா பொங்கி பாருங்க, நல்லா கொதிச்சிட்டது. இப்போ நாங்கள் இந்த அடுப்பை ஆஃப் பண்ணி கொள்ளலாம். இப்போ வந்து பாலும் தேங்காய் பால் வந்து காய்ச்சி எடுத்தாச்சு. இந்த பால் ரொட்டிக்கு வந்து தேங்காய் பால் தான் விட வேணும். அதால் தேங்காய் பாலும் காய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ மாவை வந்து நாங்கள் குழச்சி எடுப்போம். அதுக்கு முதல்ல வந்து உப்பு போட்டு கொள்ள வேணும். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. நான் கொஞ்சமாக உப்பு போட்டு கொள்ளுறேன்.
அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த குறுநலையும் இதில் போட்டுக்கொள்கிறேன். குறுநல் வந்து சாடியாக நான் வறுத்தெடுத்து தான் போட்டிருக்கிறேன் பால் ரொட்டிக்கு. இப்போ போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பாலை விட்டு குழச்செடுத்து கொள்ளுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொள்ளுங்க தேங்காய் பால், கணக்க விட்டுடாதீங்க. ஏனெண்டா இது உடனே இடித்த அரிசிமா கணக்க தண்ணி வந்து எடுக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விட்டு குழச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்களா நான் தேங்காய் பால் விட்டு குழச்சிட்டேன் பாருங்க. இப்படி வர வேணும். நல்லா இதை நாங்கள் பிணைஞ்சு குழச்சி எடுத்துக்கொள்ள வேணும். தேங்காய் பால் தேவை வச்சிருக்க வேணும். என்னென்னு சொன்னால் நீங்கள் பால் ரொட்டி தட்டி போடும்போது கமா காய காய எப்போ தேங்காய் பால் விட்டு விட்டு குழச்சி எடுக்க வேணும். அதுக்காகவே தேங்காய் பால் வச்சிருக்க வேணும் நீங்கள். இப்போ பார்த்தீங்களா நல்லா அழகாக மா குழச்சி எடுத்துட்டேன். இனி நாங்கள் பால் ரொட்டி எப்படி சுடுறோன்னு சொல்லி பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து சட்டி வச்சுட்டேன். சட்டி வச்சு எண்ணெய் வந்து விட்டிருக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறட்டுக்கும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு அளவான மா உருண்டை எடுத்திருக்கிறேன் பாருங்க. எடுத்துட்டு நான் வந்து வாழை இலையில சாப்பிட்றேன். எங்களோட ஊரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கண்டு பூவரசம் இலையில தான் இந்த பால் ரொட்டி வந்து தப்பி போடுவினா. இந்த பூவரசம் இலை இல்லாதால நான் வாழை இலையில தப்பி எடுத்துக்கொள்ளுறேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடேறிட்டு நாங்கள் தட்டி வச்சிருக்கிற இந்த மாவை வந்து எண்ணெயில் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க இப்படி வருது ரெண்டு பால் ரொட்டி. இப்படித்தான் செய்ய வேணும். நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கொண்டே இருந்தீங்கன்னு சொன்னால் தான் பால் ரொட்டி வந்து பொங்கி வரும். பாருங்க இப்படி வந்திருக்குன்னு சொல்லி. நீங்கள் நான் குழைச்ச மெதட்டின் படி நான் செய்தது மாதிரியே நீங்களும் செய்தீங்கன்னு சொன்னால் பால் ரொட்டி வந்து புளைக்கவே புளைக்காது. பாருங்க இப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க இந்த தீபாவளிக்கு. இதே மாதிரி எல்லா பால் ரொட்டியையும் நாங்கள் சுட்டு எடுத்துட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பால் ரொட்டி வந்து நீங்கள் வடிவாக சுட்டெடுத்து இது வந்து மூன்று நாலு மாதத்துக்கு கூடி நீங்கள் வச்சு சாப்பிடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழுதாகவே ஆகாது. இது அப்படியே இருக்கும். நல்ல மொறு மொறுப்பாக நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். தேங்காய் பால் விட்டு நீங்கள் செய்கிறபடியே நல்ல சுவையாகவும் இருக்கும் இந்த பால் ரொட்டி. நீங்கள் இந்த பால் ரொட்டியை மூன்று மாதம் வரையும் வச்சு சாப்பிடலாம். மூன்று நாலு மாதத்துக்கு மேலேயும் நீங்கள் வச்சு பக்குவமாக வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் பழுதாகாமல் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்களா சூப்பராக ரெடி ஆகிட்டுது என்னுடைய பால் ரொட்டி. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, அவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லி எல்லாமே நல்ல வடிவாக பொங்கி வடிவாக வந்திருக்குது. இதே மாதிரி நீங்களும் தீபாவளிக்கு செஞ்சு பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு தீபாவளி ரெசிபியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுடன் இருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.